தந்தை பெரியாருடைய 147வது பிறந்த நாள் இன்றைக்கு செப்டம்பர் 17ஆம் தேதி. தமிழ்நாடு முழுவதும் சமூக நீதி நாளாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து எல்லா பக்கமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாகவே தந்தை பெரியாரை பற்றி பேசுகிற போது நமக்கு வரக்கூடிய அந்த மகிழ்ச்சியும் சுயமரியாதை உணர்வையும் எப்பவுமே நம்ம தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்ட பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கு ஐயாவுடைய பிறந்த நாளில் ஒரு மிக சுவையான ஒரு 3 செய்திகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். தொடர்ந்து ஐயாவுடைய பிறந்த நாளைக்காக நேற்றைக்கு இருந்து புத்தகங்களை அறிமுகம் பண்ணிட்டு இருக்கோம். நேற்றைக்கு ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்தோம். யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்க நேற்றைக்கு வெளியிட்ட அந்த வீடியோல போய் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக அறிமுகத்தை கொடுத்திருக்கோம். இன்றைக்கும் அதே போல் இந்த வீடியோல ஐயாவை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் பெரியார் மீதான விமர்சனங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவில் இன்றைய இளைஞர்கள் தேடி படிக்க வேண்டிய ஒரு நூலை அறிமுகப்படுத்த இருக்கோம். வீடியோக்குள்ள போலாம். D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஐயாவை பற்றி பேசுகிற போதே தந்தை பெரியார் அப்படின்னு சொன்னாலே இவ்வளவு விமர்சனங்களை அவதூறுகளை சந்தித்த ஒரு தலைவர் பெரியாருக்கு அடுத்தபடியாக தான் தமிழ்நாட்டில் நீங்க ஒருத்தரை வைக்க முடியும். அத்தனை அவதூறுகள், பொய்கள், பெரியார் மீது கட்டமைக்கப்பட்ட பொய் உரைகள் எல்லாத்தையுமே முறியடிச்சு பெரியார் மறைந்து 52 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 52 வருஷம் ஆன பிறகு கூட இப்ப ஒருவர் மறைகிறார் அப்படின்னு சொன்னா ஒரு வருஷம், 2 வருஷம், அதிகபட்சம் 10 வருஷம் அல்லது 20 வருஷம் அவர்களை நினைவு கூறுவதோ இல்ல அவர்களுடைய சிந்தனைகளை பற்றி பேசுவதோ சரி. ஆனா 52 வருஷத்துக்கு பிறகு பெரியாரை பற்றி அவருடைய இயக்கத்தில் வந்தவர்கள், அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள், பெரியாரியவாதிகள் பேசிக்கிட்டு இருக்கோன்றது செய்தி இல்லை. அவரை எதிராக நினைத்தவர்கள், பெரியாரை எதிர்த்தே தங்களுடைய காலத்தை போக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, பெரியார் யாரை எதிர்த்தாரோ அந்த ஆரிய பார்ப்பனர்கள், பார்ப்பனர்களுடைய கூலிகள் காலையில எந்திரிச்ச உடனே ஐயோ பெரியார் வந்துருவாரோன்ற பயத்துல எந்திரிச்சு நைட்டு தூங்க போறப்ப ஐயோ பெரியார் வந்துட்டாருன்னா என்ன பண்றதுன்ற அச்சத்தில் போகக்கூடிய அளவிற்கு ஐயா மீது அப்படி ஒரு பயம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பெரியார் ஜாதி ஒழிப்பை பேசினார்னு சொன்னா யார் ஜாதியை தூக்கி பிடிக்கிறாங்களோ அவர்கள் கோவப்பட்டால் ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ஜாதியை ஒழிக்கணும், ஆனா பெரியார் சொன்ன மாதிரி எல்லாம் நாங்க பேச முடியாது, பெரியார் சொன்ன ஜாதி ஒழிப்பெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லக்கூடியவர்களையும் நம்ம பார்க்கிறோம். இதுக்கு இடையில தான் வருடந்தோறும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சிகளில், புத்தக திருவிழால அதிகம் விற்பனையாகக்கூடிய புத்தகம் எதுன்னு கேட்டா தந்தை பெரியாருடைய நூல்கள். அமேசான் கிண்டில்ல இணையதளத்தில் ஆன்லைன் மூலமா அதிகம் வாசிக்கக்கூடிய புத்தகம் எது விற்பனையாகுதுன்னு கேட்டா பெரியாருடைய புத்தகங்கள். பெரியாரை இன்றைக்கு உலகமயமாக்க வேண்டும், உலகம் பெரியார்மயமாக வேண்டும் அப்படின்னு திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு முழக்கத்தை முன்னெடுத்து அது இன்றைக்கு பரவலாக்கப்படுகிறது. நவம்பர் மாதம் ஆஸ்திரேலியால தந்தை பெரியாருடைய பிறந்த நாளையும் சேர்த்து பன்னாட்டு மாநாடு நடைபெற இருக்கு. இப்ப இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கப்ப இந்த அவதூறு பரப்பக்கூடியவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பெரியாரை நேசிக்கக்கூடிய, விரும்பக்கூடிய, பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இளைஞர் பட்டாளம் தன்னெழுச்சியாக உருவாகிட்டு இருக்கு. இதுக்கு இடையில தான் தமிழ்நாட்டு அரசியலில் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்களை தான் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்றத தேர்தல் அரசியலும் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. இதுலதான் இந்தியா முழுமைக்கும் பல தலைவர்கள், பல சீர்திருத்தவாதிகள், பல முற்போக்காளர்கள், சமூக சீர்திருத்தத்தை பேசிய தலைவர்கள் உருவானார்கள். ஆனா இந்தியாலேயே ஒரு மாநிலத்தில் மட்டும்தான் ஒரு சமூக சீர்திருத்தத்தை பேசிய, ஒரு புரட்சியாளராக இருந்த, ஜாதி ஒழிப்பை பேசிய ஒரு தலைவருடைய பாதையில்தான் எங்களுடைய ஆட்சி நடைபெறும்னு சொல்லக்கூடிய அந்த அதிசயம் தமிழ்நாட்டில தான் நடந்திருக்கு. அதுதான் எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடல்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு காட்சி. இப்ப இதுக்கு இடையில ஒரு 3 சுவையான ஒரு சம்பவங்களை பெரியாருடைய வாழ்க்கையில நடந்ததை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். முதல் விஷயம், கொண்ட கொள்கையில் எவ்வளவு உறுதியாக பெரியார் இருந்தார் அப்படின்றதுக்கு பல சாட்சிகள், பல காட்சிகளை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஆனா எப்ப படிச்சாலும் எப்பயாவது சோர்ந்து போகிறப்ப, இல்ல மனக்கவலையோடு இருக்கிறப்ப, எதுக்கு இவ்வளோ பேச்சு வாங்கணும், எதுக்கு இவ்வளோ விமர்சனத்தை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப பெரியாரினுடைய அந்த ஒரு சம்பவம் நம்மை அறியாமல் நமக்கு ஒரு உத்வேகத்தை, ஒரு புது உணர்ச்சியை, புத்துணர்ச்சியை கொடுக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா வந்து திருப்பத்தூர்ல ஒரு கூட்டத்துல பேசுறாரு. எனக்கு கொஞ்ச மாதத்துக்கு முன்னாடி வாயில ஒரு புண்ணு வந்துச்சு, புத்து வந்துச்சு. அந்த புண்ணை போய் பார்க்கிறப்ப அது வந்து புத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது அது வந்து ஒரு கேன்சர் நோய் மாதிரி. இப்ப யோசிச்சு பாருங்க, பெரியாருக்கு அந்த நோய் வந்துடணும், இந்த நோய் வந்துடணும்னு எத்தனை பேர் நினைச்சிருப்பாங்க. இப்ப இந்த நோய் வந்ததை பெரியார் எப்படி எடுத்திருப்பாரு அப்படின்னு கேட்டா, எதை பற்றியும் கவலைப்படாதவர். ஐயோ சாமி வந்து கண்ணை குத்திரணும்னு அத்தனை வருஷம் சொல்லிக்கிட்டு இருந்த சாமியை பத்தியே பயப்படாதவர், எதை பற்றியும் கவலைப்படாத அஞ்சாத ஒருவர் அந்த கூட்டத்துல பேசுறாரு. எனக்கு அது வந்தப்ப மருத்துவர்கள் எல்லாருமே இது புத்துன்னு சொன்ன உடனே ஏதாவது செய்து கொள்ளலாம்னு கூட ஒரு சமயம் நினைச்சேன். யோசிச்சு பாருங்க, நோய்க்கு பயந்துருப்பாரா? அவர் சாகுறப்ப ஐயாவுக்கு வயசு 95, ஒரு மூத்திரப்பையோட கிட்னியில நோய், குடலிறக்க நோய், சிறுநீர் சொட்டு சொட்டா வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இத்தனை வலிகளை தாங்கிய ஒருவர் நாக்குல ஏற்பட்ட அந்த நோய், வாயில் ஏற்பட்ட அந்த நோய் குணப்படுத்த முடியாதோன்ற பயத்துல சொல்லியிருப்பாரான்னு கேட்டா அதுதான் இல்ல. என்ன சொல்றாருன்னா, வாயில புத்து வந்துச்சு பாத்தியா, கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு சொன்னாரே, அதனாலதான் அவர் வாயில புத்து வந்துருச்சுன்னு நாளைக்கே பரப்புவாங்க. அதை அவங்க பரப்புறதை விட அதை நம்புவதற்கு மக்கள் தயாராக இருப்பார்கள். அப்ப கடவுளை இல்லைன்னு சொன்னதுனாலதான் இவன் வாயில புத்து வந்து செத்துட்டான்னு சொன்னா அது நம்முடைய பிரச்சாரம், கடவுள் மறுப்பு பிரச்சாரம், இந்த பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கு எவ்வளவு எதிராக போய் முடிஞ்சிருன்ற கவலையோடு நான் இருந்தேன் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. அதற்கு பிறகு சில நாட்களில் ஐயாவுக்கு அந்த நோய் குணப்படுத்தப்படுது. இப்ப யோசிச்சு பாருங்க, எனக்கு நோய் வந்திருக்கேன்னு எனக்கு கவலை இல்லை, ஐயோ அந்த நோயினால நான் செத்து போயிடுவேனேன்னு எனக்கு கவலை இல்லை, இந்த நோய் என்னை போட்டு பாடாப்படுத்துமே, என்னை வதைக்குமே, அது எனக்கு கவலை இல்லை. ஆனா இந்த சொன்னதுனால இவனுக்கு இந்த நோய் வந்துருச்சுன்னு பரப்புனா அதை நம்பக்கூடிய மக்களாக இந்த மக்கள் இருப்பாங்க. இனி பகுத்தறிவு பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இது தடையாக இருக்குமே, ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு இது எதிராக போய் முடிஞ்சிருமேன்ற கவலை பெரியாருக்கு இருந்திருக்கு. அப்ப ஒரு நோயை கூட தன்னுடைய கொள்கைக்கு நிகராக நிறுத்தி பார்க்கக்கூடிய தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். ரெண்டாவது, எப்ப பாரு பெரியாரை பற்றி விமர்சிக்கணும்னா அன்னை மணியம்மையாருடைய திருமணத்தை அதுக்கு நம்ம நிறைய பதில் சொல்லியிருக்கோம். இப்ப எது ட்ரெண்டுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம என்ன பேசினாலே நீ யாருன்னு தெரியாதா, நீ தெலுங்கர், நீ கன்னடர், நீ என்ன பண்ணன்னு எனக்கு தெரியாதா, நீ இப்படி போனன்னு எனக்கு தெரியாதான்னு நம்மளுக்கு பேர் வச்சு நம்ம அப்பா அம்மாவுக்கு பேர் வச்சு இந்த பெயர் சூட்டும் விழாக்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கப்பதான் ஒரு மனிதரை நீ தெலுங்க, நீ கன்னட அப்படின்னு எத்தனை விமர்சனத்தை தான் வாழ்ந்த காலகட்டத்திலையும் சந்திச்சு, இப்பயும் பெரியார்னாலே தமிழர்களுடைய எதிரி, தமிழுக்கு எதிரி, தமிழுக்கு துரோகி பெரியார் அப்படின்னு நிறைய இட்டு கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் பெரியார் உண்மையாகவே யாராக இருந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கு ஹிந்தி ஆதிக்கம் இல்லாமல் சமஸ்கிருத ஆதிக்கத்தை ஒழித்து தமிழை பாதுகாத்த தலைவராக பெரியார் இருக்கார். எப்படிங்க போற போக்குல சொல்லிடுவீங்களான்னு கேட்டா, தமிழ் மொழிக்காக பெரியார் என்னென்ன செஞ்சிருக்காரு, அது எழுத்து சீர்திருத்தமாக இருக்கட்டும், திருக்குறள் மாநாடாக இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு தெரிந்த செய்தி. புதிய செய்தி ஒன்றை இளைஞர்களுக்கு சொல்றேன், நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. மறைமலை அடிகள் எல்லோருக்கும் தெரிந்த மிகப்பெரிய தனித்தமிழை வளர்த்ததில் மிக முக்கிய பங்காற்றியவர். அந்த ஐயா மறைமலை அடிகளுடைய ஒரு நூல், அந்த புத்தகத்தை அறிவு கொத்து, அதை சென்னை பல்கலைக்கழகத்துல 1935 BA பாடத்துல துணை பாடமாக, அதாவது BA படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு துணை பாடமா வைக்கிறதுக்கு முயற்சி எடுத்திருக்காங்க. அப்ப அன்றைக்கு இருந்த பார்ப்பனர்கள் மறைமலை அடிகள் எழுதின இந்த கட்டுரையை துணை பாடமா வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை. ஏன்னு பார்த்தா அது தமிழ்நாட்டவரையும் மேல்நாட்டவரையும் ஒப்பிடக்கூடிய ஒரு கட்டுரை. பார்ப்பனர்கள் செய்த கொடுமைகள் அம்பலப்பட்டுரும், வடநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வேறுபாடு, பார்ப்பனர்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த பிரிவுகள், அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த தாழ்நிலை, தாழ்மை நிலை தெரிஞ்சிரும் சொல்லி அவங்க வெளியிட விடல. அப்ப தந்தை பெரியார் அவர்கள் இந்த தகவல் தெரிந்தவுடனே அறிக்கை வெளியிடுகிறார். தமிழ்நாட்டில் எந்த இடத்துல எல்லாம் சுயமரியாதை இயக்க கூட்டம் நடக்குதோ அந்த கூட்டங்களில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பணும்னு சொல்றாரு. பெரியார் தொடர்ந்து கட்டுரை எழுதுகிறார். அந்த ஐயா மறைமலை அடிகள் எழுதிய அந்த கட்டுரை தொகுப்பை தொடர்ந்து 3 நாட்கள் குடியரசு இதழில் வெளியிடுகிறார். வெளியிட்டது மட்டுமில்லாம இதை கண்டித்து எல்லா இடங்களிலும் இதை பற்றிய பரப்புரையை மேற்கொள்ளணும்னு சொல்றாரு. இது மிகப்பெரிய அளவுல பரவுது.
தமிழ் அன்பர்கள் எல்லாம் அதற்கு பிறகு பெரியாரோடு இணைகிறார்கள். இறுதியில் இவர்கள் எல்லாம் வெற்றி பெறுகிறார்கள். இதுல என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, தந்தை பெரியார் மிகப்பெரிய பழுத்த நாத்திகர், ஐயா மறைமலை அடிகள் அவர்கள் மிகப்பெரிய சைவ அன்பர். இப்ப ஆத்திகவாதி நாத்திகவாதி, பெரியாருடைய கொள்கைகள் பல இடங்களில் ஐயா மறைமலை அடிகள் அவர்கள் இந்த நாத்திக கொள்கையில் முரண்பட்டு நிற்கிறார். ஆனாலும் கூட உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், நீங்க சைவ நம்பிக்கையோடு இருக்கலாம், நீங்க என்னவா வேணாலும் இருக்கலாம், ஆனால் தமிழ் சார்ந்து பார்ப்பன எதிர்ப்பை பேசக்கூடிய ஒருவராக, தமிழ் அன்பராக, தமிழ் கடலாக இருக்கக்கூடிய ஒருவருடைய புத்தகத்தை, கட்டுரையை நீங்க துணைப்பாடமா வைக்க மாட்டீங்கன்னு சொன்னா முதல் எதிர்ப்பு குரல் எங்கிட்ட இருந்து தான் வரும்னு சொல்லி தமிழ் மொழியையும் காப்பாற்றி தமிழ் மொழியில் எழுதுவதற்கு யாரும் தடைபடக்கூடாது, பார்ப்பன எதிர்ப்பை துணிச்சலாக இந்த மண்ணில் பேசலான்ற கட்ஸ கொடுத்தது தந்தை பெரியார். இதெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு நாம் அறிமுகம் செய்யக்கூடிய நூல் தமிழுக்கு என்ன செய்தார் பெரியார். இந்த நூலை திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா கி. வீரமணி அவர்கள் எழுதிய தொகுத்த இந்த புத்தகம். இந்த நூலில் என்னெல்லாம் விமர்சனம் சொல்றாங்க? தமிழை பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு, இல்லைன்னு நாங்க சொல்லவே இல்லையே, ஆமா சொன்னாரு. திருக்குறள் மாநாடு நடத்தினது யாரு? தந்தை பெரியாரை பற்றி தமிழ் அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? குறிப்பாக மறைமலை அடிகளை விட நீங்கெல்லாம் தமிழ் அறிஞரா? புரட்சி கவிஞர் பாரதிதாசனை விட தமிழை பற்றி நீங்கெல்லாம் பேசிட்டீங்க, எழுதிட்டீங்களா? அவர்கள் எல்லாம் பெரியாரை பற்றி என்ன சொன்னாங்கன்றது இந்த புத்தகத்துல இருக்கு. அதே நேரத்தில் மூன்றாவது செய்தி, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு தமிழ் பற்றாளர், தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை வாங்கி கொடுத்தது, இப்படி பல விஷயங்கள்ல கலைஞருடைய தமிழ் பற்றை பற்றி, அவருடைய தமிழ் ஆர்வத்தை பற்றி, தமிழ் புலமையை பற்றி யாருமே கேள்வி கேட்க முடியாது. அந்த கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு கவிதை எழுதுறார். அதுவும் இந்த புத்தகத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. இதை வாசிக்கின்ற போது எந்த அளவிற்கு இன்னைக்கும் இது ஒத்துப்போகுது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம். திருவரங்க பெருமாள் போல் படுத்திருந்த தமிழ் உணர்வை, தமிழ் உணர்வு தமிழ்நாட்டுல எப்படி இருந்துச்சான்? திருவரங்க பெருமாள் போல சும்மா அப்படியே படுத்து கிடந்துச்சான். அத திசையெட்டும் சிலிர்த்தெழுந்து முழங்க செய்து பெரியார் என்ன பண்றாருன்னா எல்லா மூல முடுக்குலையும் அந்த தமிழ் மொழியை முழங்க செய்கிறார். தீரமிகு பல பணிகள் ஆற்றியவர் பெரியார் அன்றோ அப்படின்னு கலைஞர் எழுதுறார். அதுக்கு அடுத்துதான் ரொம்ப முக்கியம், இன்னைக்கு 2025 நடந்த ஒரு இன்சிடென்ட்டோட உங்களுக்கு நான் அதை வந்து ஒப்பிட்டு சொல்லுகிறேன். தெருவரங்கம், கலையரங்கம், இசையரங்கம், திரையரங்கம் எல்லாமே அம்மாமி அத்திம்பேர். யோசிச்சு பாருங்க, அம்மாமி அத்திம்பேர்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப தெருவுல, கலை நிகழ்ச்சியில, இசை அரங்கத்துல, திரையரங்கம் எல்லாமே அவா, அம்மாமி அத்திம்பேர் ஜலதரங்கம். அதெல்லாம் மாற்றி, அது மாற்றி தமிழரங்கம் தனியரங்கம் கண்டவருக்கு கவியரங்கம் பாடுவது பொருத்தமன்றோ அப்படின்னு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த கவிதை. இததான் இன்னைக்கு தினமலர் ஐயோ முய்யோன்னு அழுது ஒரு வெளியிட்ட ஒரு கட்டுரையை பல பேர் பகிர்ந்திருந்தாங்க. தினமலர்னு போட்டு அதை பகிர்ந்திருந்தாங்க.
இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழ்நாடு அரசின் சார்பாக நடத்திய பாராட்டு விழா. உண்மையாகவே இசை தெரிந்தவர்கள், இசை புரிந்தவர்கள், இசையை விரும்பக்கூடியவர்களை தாண்டி ஜாதி, மதம், பாலினம், ஊரு, மாநிலம், நாடு இது எல்லாவற்றையும் கடந்து ஒரு தமிழராக இசையை விரும்பக்கூடியவர்களாக இசைஞானி இளையராஜா அவர்களை நாம் கொண்டாடியே ஆக வேண்டும். அத்தனை அற்புதங்களை இசையில் செய்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். அவருக்கு ஒரு பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழால எப்பயுமே இளையராஜா அவர்கள் எந்த பாராட்டு விழாவா இருந்தாலும் ஜனனி ஜனனின்னு தான் ஆரம்பிப்பாரு. ஆனா இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆரம்பிச்ச பாட்டு வந்து அமுதே தமிழே பாடலோட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகுதான் வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் இது முதலமைச்சர் எழுதி லிஸ்ட் பிளேலிஸ்ட் வந்து முதலமைச்சரோடதுன்னு சொல்றாங்க அப்படின்னா ஐயோ முய்யோன்னு கும்பிடுறாங்க. கடைசியாக பேசுகிற போது இளையராஜா அவர்கள் ஜனனி ஜனனி பாடலை பாடி முடிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய செய்தி என்ன? எப்போதும் சமஸ்கிருதத்தோடு தொடங்கக்கூடியது சமஸ்கிருதமயமாக்கப்பட்டதை விரும்பின இவங்களுக்கு அமுதே தமிழேன்னு பாடுறப்ப ஒரு எரிச்சல் 2025 பார்ப்பனர்களுக்கு வருகிறது அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு அந்த பாராட்டு விழாவை தாண்டி இது ஏதோ ஒரு இடத்தில் சிக்கலை ஏற்படுத்துதுன்னு சொன்னா, இன்றைக்கும் தமிழ் அன்பர்களாக, தமிழை நேசிப்பவர்களாக திராவிடர் இயக்கத்தவர்கள் தான் அதிகம் செய்திருக்கிறார்கள். ஆரிய பார்ப்பனர்கள் எப்போதும் தமிழை இரண்டாவது மொழியாக, நீச பாஷையா தான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப உண்மையாகவே தமிழ் மொழியின் மீது ஆர்வம் கொண்ட தமிழ் தேசியவாதிகள் ஆரிய பார்ப்பனியத்தை அவர்கள் தூக்கி கொண்டாடக்கூடிய சமஸ்கிருதத்தை, சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை விமர்சிக்க வேண்டுமே தவிர தமிழ் மொழியின் மீது உண்மையான உள்ளார்ந்த ஒரு பிரியத்தோடு தமிழ் வளர வேண்டும், அறிவியல் மொழியாக வேண்டும் என்ற கண்ணோட்டத்தோடு பேசிய பெரியாரை விமர்சிப்பது என்பது எப்படியாவது பெரியாரை இருட்டடிப்பு செஞ்சிடலாம், மறைச்சிடலான்னு வாய்ப்பே கிடையாது. பெரியார் என்பவர் உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஒடுக்கப்பட்ட மனிதர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு பகுத்தறிவு கருத்துக்களை, சுயமரியாதை கருத்துக்களை தன்னகத்தே கொண்டவர். அவரை உங்களுடைய பொய்யுரைகளோ அவதூறுகளோ ஒருபோதும் மறைக்க முடியாது. தந்தை பெரியாருடைய 147வது பிறந்த நாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கிறோம். நன்றி.